அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Indiya குரலின் அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறிவும் தெளியவும் போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்பிபிஎஸ் படிப்பதற்காக மாணவர்கள் ரஷ்யாவிலும் ரஷ்யாவை சார்ந்த நாடுகளிலும் ஏன் இங்கிருந்து படையெடுக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி தான். வெளிநாடுகளில் நிறைய பல நாடுகளிலும் எம்பிபிஎஸ் படிக்க போனாலும் ரஷ்யாவிலும் ரஷ்யாவை சார்ந்த நாடுகளில் அதிகமாக போகிறதா கணக்குகள் விளக்குகின்றன. அது ஏன் என்று கேட்டிங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அது என்ன ரஷ்யாவும் ரஷ்யாவை சார்ந்த நாடுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, you Soviet யூனியனாக ரஷ்யா இருந்த காலத்தில் அதனுடைய சேர்ந்திருந்த நாடுகள் இன்னைக்கு தனித்தனி நாடுகளாக பிரிஞ்சிருக்குது. உஸ்பெகிஸ்தான், ஜார்ஜியா, கிர்கிஸ்தான் அப்படின்னு பல நாடுகள் ரஷ்யாவோட முன்னாடி சேர்ந்திருந்தாங்க. இன்னைக்கு அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. அந்த நாடுகள் எல்லாம் எம்பிபிஎஸ் படிப்பதற்கான செலவுகள் குறைவு, தரமான கல்வி மட்டுமல்ல சர்வதேச அளவில் மதிப்பு கொண்ட சான்றிதழ்களும் அங்கு வழங்கப்படுகிறதுனால அங்கே அதிகமாக மக்கள் படையெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஓரளவுக்கு உண்மையும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு இந்தியர்கள் வந்து ரஷ்யாவில் படிக்க போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா குறைந்தபட்சம் அவங்க வந்து எதில் பாஸ் ஆகிருக்கணும்னா நீட்டில் பாஸ் ஆகிருக்கணும். அதோட ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மார்க்கு அறிவியல் பாடங்களில் பன்னிரெண்டாம் வகுப்பில் பெற்றிருக்கணும். அதானது இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியலில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்களும் பெற்று பெற்றிருக்கணும். அப்படி பெற்றவங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீட்டு தேர்வுகள் எழுதி முதல்ல ரேங்க் அடிப்படையில் எல்லாருக்கும் வாய்ப்புகள் வழங்கப்படும். அப்படி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் வழங்கப்படும் போது ஒரு குறிப்பிட்ட ரேங்குக்கு மேலே நம்மளுடைய மருத்துவக் கல்லூரிகளில் ஒரு குறிப்பிட்ட அளவு சீட்டுகள் தான் இருக்கும். அந்த சீட்டுக்கு மேலே வர்றவங்களுக்கு கொடுக்க முடியாது அந்த வருடத்தில். அடுத்த அடுத்த வருடம் தான் முயற்சி பண்ணணும். அப்போ அந்த வருடத்தில் கொடுக்க முடியாத வர்றவங்களை வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னு உண்டு. அந்த கோட்டாவில் சேர்ந்து படிக்கலாம். அதுக்கு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது லட்சம் வரைக்கும் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் கவர்மெண்ட் கோட்டாவில் நமக்கு கிடைக்கும் போது அதில் படிக்கிறது வந்து வெறும் ஒரு சில லட்சங்களே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. படித்தவங்களும் சொல்கிறாங்க, செலவு பண்ணுறவங்களும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம நீட்டு பாஸாக இருந்தாலும் நமக்கு கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்காம நம்ம பாஸான ஒரு தகுதியை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ப்ரைவேட்டாக படிக்கும்போது அதுக்கு வந்து அறுபதுலேருந்து எழுபது லட்சம்னு சொல்கிறாங்க. இது மேற்கொண்டு கூடுதலாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே நேரத்தில் ரஷ்யா போன்ற மேற்சொன்ன நாடுகளில், இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான், ஜார்ஜியா, ரஷ்யா போன்ற நாடுகளில் நீங்கள் போய் படிக்க போனீங்கன்னா அங்கே வந்து பதினைஞ்சிலிருந்து இருபது லட்சம் வரைக்கும் வருஷத்துக்கு செலவாகும், அவ்வளோதான் சொல்கிறாங்க. இங்கே வருடத்திற்கு எழுபது லட்சம் அல்லைன்னா அதுக்கு மேலே செலவாகும் போது அங்கே பதினஞ்சிலிருந்து இருபது லட்சம் வரைக்கும் மட்டும்தான் செலவாகும்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, அங்கே தரமான கல்வி வழங்கப்படுகிறதாகவும் அது சர்வதேச அளவில் மதிப்பு பெற்ற சான்றிதழ்கள் வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னடான்னா, இந்தியாவில் இருக்கிற எம்பிபிஎஸ் கல்வி கால அளவு எப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தரை வருடம், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ். ஆனால் ரஷ்யாவில் அதனான கல்வி வருடங்கள் எவ்வளோ, படிப்பு கால அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆறு வருடம். இந்த ஆறு வருடத்தில் ஒரு வருடம் வந்து இன்டர்ன்ஷிப்புங்கிற நம்மளுடைய தொழில் சார்ந்த இன்டர்ன்ஷிப்புங்கிறது வந்து தொழில் சார்ந்த பயிற்சி. அதானது நேரடியாகவே அது எங்கே வேலை பார்க்கணுமோ அங்கே போய் வேலை பார்க்குறதுக்கு ஒரு கைடன்ஸில் நம்மளை வேலை பயிற்சி அளிக்கிறது.
அது வந்து ரஷ்யாவில் வந்து இந்த ஆறு வருடத்திற்கு உள்ளேயே ஒரு வருடத்திற்கு அதை ஒரு வருடத்தை வந்து அதுக்காக ஒதுக்குறாங்க. அதே நேரத்தில் இந்தியாவில் இந்த ஐந்தரை வருடத்திற்கு உள்ள கல்வி முறைகளில் வந்து நம்ம வந்து வற்புறுத்துறதில்லை. உங்களுக்கு விரும்புனா நீங்கள் ஆசைப்பட்டா செய்யலாமே தவிர வற்புறுத்தலைங்கிற வேறுபாடு இங்கே கிடையாது. ஆனால் அங்கே அப்படி இல்லை, ஒரு வருஷம் கட்டாயம் நீங்கள் இன்டர்ன்ஷிப்பு ஒர்க் பண்ணி ஆகும் இந்த ஆறு வருஷத்துக்குள்ளே. அதனால் நீங்கள் என்ன ஆகுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, வெளியில் வரும்போது ஓரளவு தகுதியும் அனுபவமும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ப்ராக்டிக்கலாக, அதாவது தியரிக்கலாக படித்ததையெல்லாம் ப்ராக்டிக்கலாக வேலை செஞ்ச மாதிரி ஒரு கைடன்ஸில் நல்ல ஒரு கண்காணிப்போட கீழே நம்ம பணியாற்றின ஒரு அனுபவத்தோடு அவங்க வெளியே வருவாங்க. அதனால் கொஞ்சம் பயிற்சியும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள எம்பிபிஎஸ்ல என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிற ஒரே ஒரு காரணம் என்னென்னா, மருத்துவ படிப்புக்குள்ள செலவு குறைவு தான். மற்றபடி எந்த வகையிலும் எம் இந்தியாவில் உள்ள எம்பிபிஎஸ்ற்கு குறைந்ததல்ல, சளைத்ததல்ல ரஷ்யாவோட எம்பிபிஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டுமில்லை, அது சர்வதேச அளவில் மதிப்பு கொண்ட ஒரு சான்றிதழும் கொண்டது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டுமில்லை, இதில் உள்ள ஒரு விஷய விஷயம், மாணவர்கள் அதனால தான் அதிகமாக ரஷ்யா போன்ற நாடுகளிலும் ரஷ்யாவை சார்ந்த மற்ற நாடுகளிலும் படையெடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இனி சுருக்கமாக மற்றபடி ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ யூகேயில் படிக்க போகிறாங்க, அமெரிக்காவில் படிக்க போகிறாங்க, மற்ற பல கண்ட்ரீஸ்லேயும் வந்து எம்பிபிஎஸ் மட்டும் இல்லை, பல நிறுவனங்களில் தொழில்நுட்பமாகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும், இல்லைன்னா மேற்படிப்பான எம்பிஏ ஆகட்டும், இல்லைன்னா சிஇஓக்கான தனிப்பட்ட பயிற்சிகளாக இருக்கட்டும், கோர்ஸுகளாக இருக்கட்டும், என்ன படிக்க போனாலும் இன்னைக்கு பல வெளிநாடுகளில் நம்ம ஊரில் இருக்கிற சில த கல்லூரிகள் போல பல கல்லூரிகள் இருக்கிறதாகவும் சில தகவல்கள் யூகேல இருந்தும் யூஎஸ்ஏல இருந்தெல்லாம் சில மாணவர்கள், இப்போ நீங்கள் அதர் ஸ்டேட்டில் உள்ள பல மாணவர்கள் வந்து யூடியூப் வழியாகவோ இல்லைன்னா ஃபேஸ்புக் வழியாகவோ இல்லைன்னா வேறு வேறு ஊடகங்கள் வழியாக செய்திகளை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது வந்து அரசோ இல்லைன்னா இது பற்றிய அனுபவங்கள் உள்ளவர்களோ தெரிஞ்சவங்களோ தான் சொல்லணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இங்கேருந்து வெளிநாட்டில் படிக்க போகும்போது அங்கே உள்ள வெளிநா அந்த நாட்டில் உள்ள வெளிநாட்டு மாணவர்களோட எல்லாம் சேர்ந்திருந்து தான் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இங்கேருந்து போகிறோம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. எல்லா காலேஜில், அதாவது யூகேல எல்லாம் போகிறவங்க ரொம்ப சங்கடப்பட்டு சொல்கிறாங்க, அங்கே போகும்போது தான் தெரியுது அங்கே உள்ள யூகேயில் உள்ள ஒரு குழந்தை கூட சம்மந்தப்பட்ட கல்லூரியில் படிக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க, நம்ம நம்மளை மாதிரி வெளிநாடுகளில் இருந்து வந்த க மாணவர்கள் மட்டும்தான் படிச்சுட்டு இருப்பாங்க. மட்டும் இல்லை, அந்த அளவுக்கு தரமான கல்விக்கூடங்களா அல்லது கல்லூரிகளா அப்படின்னு கேட்டால் கூட அதுவும் ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் வருது. அதனால் எல்லா கல்லூரிகள்லையும் படிக்கிறவங்களுக்கு அங்கே பார்ட் டைமோ இல்லைன்னா மற்றபடி உள்ள வேலை கிடைக்கிறதும் பெரிய சிரமமாக இருக்குது. நிறைய பேர் பெட்ரோல் பங்குகள்லையும் மற்ற சம்பந்தமே இல்லாத நிறுவனங்களில் தான் இல்லைன்னா சம்பந்தமே இல்லாத வேலைகளைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டில் இருந்து நிறைய பணம் செலவு பண்ணி பல கனவுகளோட போயிருப்பாங்க. படித்து முடிச்சுட்டு அப்படி வேலை பார்க்கலாம், இப்படி சம்பாதிக்கலாம், அப்படி இருக்கலாம் எல்லாம் நினச்சிட்டு போகிறவங்களுக்கு அங்கே போனதுக்கப்புறம் யதார்த்த வாழ்க்கை முகத்தில் அறையுது. அதனால் அவங்களுக்கு வந்து வீட்டுக்காரங்களை ஏமாற்றவோ அவங்கள சங்கடப்படுத்தவோ வேணாங்கிறதுனால மாணவர்கள் வந்து பல சகிப்புக்களை ஏற்றுக்கிட்டு அங்கே தொடர்ந்து படிக்கவோ இல்லைன்னா வேலை பார்க்கவோ பார்ட் டைம் வேலை பார்க்கவோ இல்லைன்னா தனக்கு கிடைக்கிற ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு வருமானம் ஈட்டி வீட்டுக்கு வந்து இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னெல்லாம் யூகேயில் யூஎஸ்ஏல உள்ள மாணவர்கள் எல்லாம் வந்து நிறைய ஊடகங்களில் வந்து வீடியோக்கள் போட்டதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் ரஷ்யாவை பற்றியோ ரஷ்யாவை சார்ந்த நாடுகளை பற்றி உள்ள தகவல்கள் நிறைய வரலைன்னாலும் வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் எங்கும்போது எல்லா கல்வி நிறுவனங்களிலும் இங்கிருந்து போகிற எல்லா படிப்பாளிகளுக்கும் தரமான கல்விக்கூடங்கள்லேருந்து படிப்பு கிடைக்கிறதா என்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது வந்து நம்ம வந்து விசாரிச்சோ இல்லைன்னா இது பண்ணியோ தான் தெரியணும். இன்னொன்று, நம்ம உள்நாட்டில் வந்து ஒரு தகுதியான நமக்கு கிடைக்கல, மாணவர்கள் வந்து தகுதி தேர்வுங்கிறது வந்து ஒரு தேவையற்றது அப்படி இப்படின்னெல்லாம் சொன்னாலும் தகுதி தேர்வு என்கிறது வந்து கட்டாயம் ஒரு தேவையாங்கிறத வந்து நீங்களே இந்த பதிவோட முடியல முடிவு பண்ணுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சில கேள்விகள் என்னென்னா, தகுதி தேர்வில் இருக்கிற ஓட்டைகள் நிறைய அடைக்க வேண்டியிருக்கு. தகுதி தேர்வில் சில முறையற்ற முறைகேடுகள் ஏதாவது நடந்தால் அதுக்கான ப மிக கடுமையான பனிஷ்மெண்ட்டுகள் கொடுத்து அவர்களை கட்டாயம் தண்டிக்கணும். இப்படியெல்லாம் சில நடவடிக்கைகளையும் அது மேற்கொண்டு நிறைய ஒழுங்கு நடவடிக்கைகள், ஒழுக்கமான நடைமுறைகளையும் கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாய நிர்பந்தத்தில் இருக்குது. இப்போ இருக்கிற நடைமுறைகளில் கூட நிறைய ஓட்டைகள் இருப்பதாகவும் அதில் பல முறைகேடுகள் நடப்பதாகவும் எல்லாம் சொல்லப்படுறதுனால அதையெல்லாம் களைஞ்சு கடுமையான சட்டத்திட்டங்களும் அதனுடைய நடைமுறைகளையும் எல்லாம் கொண்டு வரணும், வழிநடத்தல்கள் எல்லாம் அதில் கொண்டு வர வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் தகுதி தேர்வு தேவையாங்கிற கேள்விக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான். அதானது, ஒரு மருத்துவர் என்கிறது வந்து நான் எனக்கு இப்போ ஏரோப்ளைன் ஓட்டணும்னு ஆசை, ஆனால் எனக்கு ஆசை இருக்குது. அப்போ அது ஆசை இருக்குன்னா அந்த ஏரோப்ளைன் ஓட்டுறதுக்கு அவங்க சில தகுதிகள் நிர்ணயிச்சிருப்பாங்க. இப்படி இப்படியெல்லாம் கற்றுக்கிட்டவனுக்கும் இப்படியெல்லாம் மொழி அறிவு இல்லைன்னா மற்றபடி உள்ள அடிப்படை சில அறிவுகள் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் இதை மேற்கொண்டு பயிற்சி கொடுத்தா அவங்களால இதை சமாளிக்க முடியும். இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃப்ளைட்டெல்லாம் கொடுத்து போகும்போது ஏர்போர்ட்டில் இறக்குறது, ஏற்றுறது, அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறது, அது அதோடைய கவனம் செலுத்துறது, நீண்ட தூர பயணத்தின் போது அசதியெல்லாம் காட்டாமல் செயல்படுறது அப்படின்னெல்லாம் அதுக்காக அவங்க பல தகுதிகளும் உடற்தகுதியும் இல்லைன்னா ம மனத்தகுதியும் இல்லைன்னா கல்வி தகுதி இப்படி பல தகுதிகளை எல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த தகுதிகளுக்கெல்லாம் மீறி நம்ம இப்போ ஒரு ஆளுக்கு அவன் ஆசைப்படுறான், அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு கோட்டாவில் கொடுக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சலுகை அளித்து அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு கொடுத்தா அந்த ஏர்போர்ட் அவன் ஓட்டுற அந்த ஏரோப்ளைனில் இருக்கிற அத்தனை பேருடைய உயிரும் அந்த குறிப்பிட்ட ஒரு நபரை நம்பித்தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு மருத்துவருங்கிறது வந்து எல்லாருக்கும் மருத்துவ படிப்பு படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும்போது அதுக்குன்னு அவங்க வச்சிருக்கிற ஒரு அடிப்படை தகுதியை உள்ள தகுதிக்கு நம்ம வந்து நம்மளை கட்டாயம் உயர்த்திக்கிறது தான் அது முறை. அந்த உயர்த்திக்கிட்டு அதுக்கு அந்த படிப்புக்கு நம்ம படிக்கும்போது தான் இது அல்லாமல் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆசைப்படுறான், குறிப்பிட்ட ஒரு தகுதி அவன் அடையாமலேயே அவனை ஏதாவது வேறு ஒரு சலுகை அடிப்படையில் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவன் ஒரு மருத்துவர் ஆகும்போது அவன் எந்த அளவுக்கு பணியாற்றுவான் அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா ஒரு நபரோட கனவுக்காக அந்த அவனுடைய வாழ்நாளில் அவன் எத்தனை நோயாளிகளை வந்து அவர் வந்து கையாளுவார், அந்த நோயாளிகளுக்கு அவர் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எல்லாருக்கும் கொடுப்பாரா, அதுக்குள்ள தகுதியும் அறிவும் அவருக்கு இருக்காங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா மிஞ்சும். அல்லாமல் ஒரு மனிதனுடைய படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட கனவை உடைக்கிறோம் சிதைக்கிறோம் எல்லாம் நம்ம சொல்லும்போது அந்த அவர் தகுதி அவருடைய தகுதி அவர் மேம்படுத்த வேண்டியதும் அதை வந்து மெருகூட்ட வேண்டியதும் அவருடைய பொறுப்பு. அந்த தகுதிக்கு நம்மளை வந்து உயர்த்தணும். அதுக்கு வந்து அரசாங்கமானாலோ தனியார் ஆனாலோ பெற்றோர் ஆனாலோ இல்லை அந்த குறிப்பிட்ட நபரானாலோ தன்னுடைய தகுதியை அதற்கு தகுந்த மாதிரி தன்னை தயார்படுத்தணுமே ஒழிய இது வந்து தேவையில்லை, எனக்கு சலுகைகளெல்லாம் கிடைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது போராடுறதும், அதுக்காக வக்காலத்து வாங்குறதும், அதே இது பண்ணுறதும், நம்ம வந்து அந்த ஒரு நபரை பத்தான் பார்க்குறமே ஒழிய அந்த ஒரு நபர் தன்னுடைய வாழ்நாளில் எத்தனை நோயாளிகளை பார்க்குறீங்க அப்படின்னு தெரியும். மருத்துவத்துறையில் பல பிரச்சனைகளும் பல தவறுகளும் பல இடங்களில் நடந்துட்டு தான் இருக்குது. கடந்த காலங்களில் நம்மளுடைய பக்கத்து மாநிலங்கள்ல எல்லாம் நடந்த விஷயங்களை நீங்கள் வந்து பேப்பர்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மிக கொடூரமானதும் கொடுமையானதுமாக இருக்கும். மருத்துவ தவறுகள் நிறைய நடந்திருக்கு. கிளவுஸை வச்சு தைச்சது, கத்திரியை வச்சு தைச்சது, வயிற்று வலி தீராமல் பிறகு பார்க்கும்போது வேறு பல பிரச்சனைகளை க கவனக்குறைவு, இல்லைன்னா அறிவின்மை, க கைக்கு பதிலாக தொண்டையில் ஆப்ரேஷன் பண்ணது, இப்படியெல்லாம் நிறைய தகவல்கள் உங்களுக்கு கொட்டி கிடக்கும் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா. ஆனால் இதுக்கெல்லாம் நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு பாஞ்சிருக்குன்னு சொன்னால் வெளியில் வந்து நமக்கு சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு ப பாஞ்சிருக்குன்னு நமக்கு ஆதாரமும் கிடையாது. ஆனால் தவறுகள் நடக்கும்போது அந்த தவறுகள் ஒரு சில வெகு சில தவறுகள் மட்டும்தான் வெளிச்சத்துக்கு வருதே ஒழிய எல்லா தவறுகளும் வெளிச்சத்துக்கு வரல. அப்போ என்னடான்னா தகுதியான நபர்கள் இல்லைன்னா ஒரு சமூகம் மருத்துவ ஆரோக்கியபரமாக பாதிக்கப்படுங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆக எந்த நாட்டில் எங்கே படித்தாலும் எந்த மாணவனாக இருந்தாலும் அவன் அந்த ஈடுபாட்டோட அக்கறையோட அதை படித்து கற்றுக்கிட்டு அதை வந்து ஒரு சிறந்த ஒரு சேவையாக தொண்டா வருமானத்துக்காக அதை தான் வேலை பார்த்தாலும் வாழ்வாதாரம் எல்லாத்துக்கும் மிக மிக முக்கியம் என்னாலும் அந்த வாழ்வாதாரத்திற்காகத்தான் நம்ம உழைக்கிறனாலும் இந்த மருத்துவ தொழிலுங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு சேவை மனப்பான்மையோட செய்ய வேண்டியதும் மட்டுமல்ல, மிக அர்ப்பணிப்பு மனோநிலையோடு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான புனிதமான தொழில். அதனால் எல்லா மாணவர்களும் அதை கடைபிடிக்கணும். எல்லாருக்கும் நல்லது வரட்டும். நன்றி உண்டாகட்டும்.